அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு தாலா அன்ஹா அவர்களிடம் பேசிக்கொண்டிருந்த சமயத்தில் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா மிகவும் ஆவலோடு சொர்க்கத்தின் உள்ளே நுழையும் முதல் பெண் யார் என்று கேட்கிறார். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன் சிரிப்பு சிரித்துவிட்டு, தனது அருமை மகளே, சொர்க்கத்தின் தலைவி நீதான், ஆனால் உனக்கு முன்னால் விறகு வெட்டியின் மனைவி ஒருவர் சொர்க்கத்தில் உள்ளே முதல் ஆளாக நுழைவார் என்று கூறினார். சொர்க்கத்தின் உள்ளே நுழைவது விறகு வெட்டியின் மனைவியா, யார் அவர் என்று மிகுந்த ஆவலோடு கேட்கிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உனது வீட்டுக்கு அருகாமையில்தான் அவருடைய வீடு இருக்கிறது என்று கூறினார். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆவல் அதிகரித்து அப்படி என்ன கூடுதல் அமல் அவரிடத்திலே இருக்கிறது என்று அறிய அவரை சந்திப்பதற்காக தன்னுடைய கணவர் ஹதரத் அலி அவர்களிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு விறகு வெட்டியின் வீட்டுக்கு சென்று கதவை தட்டுகிறார். யார் அது என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்கிறது. நான் தான் நபியின் மகள் ஃபாத்திமா வந்துள்ளேன், தங்களிடம் பேசுவதற்காக வந்துள்ளேன் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூறுகிறார். உலகமே திரும்பி பார்க்கும் சர்வதேச சாம்ராஜ்யத்தின் தலைவரான நபிகள் நாயகத்தின் மகள் ஒரு ஏழையின் வீட்டு வாசலில் நின்று கொண்டு நான் தான் ஃபாத்திமா என்று கூறிய அந்த தருணத்திலும் அந்த வீட்டின் கதவு திறக்கப்படவில்லை. என்னுடைய கணவர் இல்லாத நேரத்தில் கதவு திறக்க அனுமதி இல்லை என்று விறகு வெட்டியின் மனைவி கூறுகிறார். மேலும் அல்லாஹுவின் தூதரின் மகளே, காண்பதற்கு எனக்கும் ஆசைதான் உங்களை, ஆனால் என்னுடைய கணவரின் அனுமதி இல்லை, கதவு திறப்பதற்கு எனக்கு அனுமதி இல்லை என்பதை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இன்னும் சொன்னார் அந்த பெண்மணி கூறுகையில், நாளை நீங்கள் வருவதாக இருந்தால் என்னுடைய கணவரிடம் அனுமதி பெற்று வைக்கிறேன் என்று அந்த பெண்மணி கூறுகிறார். அந்த அடிப்படையில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இரண்டாவது நாளாக தன்னுடைய புதல்வர்கள் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரையும் அழைத்துச் செல்கிறார். முதல் நாளை போன்று கதவு தட்டப்படுகிறது. யார் என்று குரல் வீட்டுக்குள்ளே இருந்து வருகிறது. நான் தான் நபியின் மகள் ஃபாத்திமா என்று சொல்ல, என்னுடனும் என்னுடைய புதல்வர்கள் இருவர் வந்துள்ளார் என்று கூறுகின்ற பொழுது அப்பொழுதும் கதவு திறக்கப்படவில்லை. நபியின் மகளே, நீங்கள் வருவதற்கு மட்டும்தான் என் கணவரிடத்திலே அனுமதி பெற்று வைத்திருந்தேன், இந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு மூன்றாவது நாளாகவும் புதல்வர்களை ஹசன் ஹுசைனை இரண்டு பேரையும் விட்டுவிட்டு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த வீட்டுக்கு சென்று கதவை தட்டுகிற பொழுது முதல் அதே நாளை போல யார் என்று குரல் கேட்கிறது. நான் தான் நபியின் மகள் பாத்திமா என்று கூறியவுடன் கதவு திறக்கப்படுகிறது. என்னுடைய கணவரிடம் உங்களுடைய வருகை குறித்து அனுமதி கேட்டேன், பெருமானாரின் குடும்பத்தினர் யார் வந்தாலும் எவ்வித தடையும் இல்லை என்று என் கணவர் கூறியதாக அந்த பெண்மணி கூறினார். அதன் பிறகு இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் அசுர் தொழுகை வருகிறது. இருவரும் தொழுகிறார்கள். தொழுகை முடிந்து அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஓரமாக அமர்ந்து கொள்கிற அந்த பெண்மணியோ அல்லாஹ்விடத்திலே கணவனுடைய மகிழ்ச்சிக்காக வேண்டி, கணவனுடைய ஆரோக்கியத்திற்காக வேண்டி, முழு நீளமான ஆயுளுக்காக வேண்டி, தேக சுகத்திற்காக வேண்டி கண்ணீர் மல்க துவா செய்கிறார். அங்கிருந்து சலாம் சொல்லிவிட்டு அன்னை பாத்திமா அவர்கள் விடைபெற்று மறுநாள் தன் நடந்ததை தன் தந்தையிடம் நபி அவர்களிடம் கூறுகின்ற பொழுது இப்படி சொன்னார்கள்: அல்லாஹுவை வணங்காமல் வேறு எதையும் வணங்க கட்டளையிட்டிருந்தால் இனிதான கணவரை வணங்குவதற்கு அனுமதி பெறுவேன் என்று கூறினார். கணவரின் உடைமைகளை கவனமாக பாதுகாத்து கொள்வது, அவர்கள் குணமறிந்து கனிவுடன் நடந்து கொள்வது, காலமெல்லாம் அவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது, அவர்களுடைய அனுமதி இல்லாமல் தன்னுடைய வீட்டில் பிறரை அனுமதிக்காமல் இருப்பது, கணவரின் எதிரில் கையை தரகுறைவாக நீட்டாமல் நாளை சொர்க்கத்தில் நல்ல இடத்தை பெற்றுக்கொள்வாள் என்றும் நரகத்திலிருந்தும் தப்பித்துக் கொள்வாள் என்றும் இந்த சம்பவத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அருமையான மகள் ஃபாத்திமாவிற்கு சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒட்டகத்தில் நீ வருகிற பொழுது விறகு வெட்டியின் மனைவி ஒட்டகத்தின் கயிறை கையிலே பிடித்தவாறு முதலாளாய் சொர்க்கத்தில் உள்ளே நுழைவார். கண்ணான என் மகளே, அடுத்தபடி நீ நுழைவாய் என்ற சுப செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளுக்கு அருமையான ஒரு உபதேசத்தை சொன்னார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த விஷயத்தை நன்று புரிந்து அமல் செய்கிற வாய்ப்பை நமக்கு தருவானாக. மேலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களில் தீனுடைய சரியான விளக்கத்தையும் ஹதீஸை சரியான முறையில் புரிகின்ற ஒரு புரிதலையும் தர வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் கணவனருக்கு கட்டுப்படுவது, அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துவது, குடும்ப வாழ்க்கையை பிரச்சனை இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சொர்க்கத்துடைய வாழ்க்கையாகவும் அமையும். இது பெண்களுக்கு. ஆனாலும் ஆண்களும் சரி, பெண்களுடைய அவர்களுடைய நிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்குடைய கனிவான முறையில் மகிழ்ச்சியாக பெண்களை வைத்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறினார்கள், நீ உண்ணுகிற உணவை அவளுக்கு கொடு, நீ உடுத்துகிற உடையை அவளுக்கு கொடு, நீ இருக்குகிற இடத்தை அவளுக்கு கொடு. அவளுடைய தேவையை அறிந்து ஆண்களும் கணவனுடைய தேவையை புரிந்து கொண்ட பெண்களும் வாழ்ந்தால் வாழ்க்கையில் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக சிறப்பான ஒரு வாழ்க்கையாக அமையும்.